Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். போன வாரம் ஃபுல்லா ரொம்ப இறங்குச்சு, அதுக்கப்புறம் ஏறிச்சு அப்படின்ற மாதிரி தான் மார்க்கெட் போயிட்டு இருந்தது. ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட் வேற. ஸோ இதை பத்திலாம் வந்து பேசலாம். விவேக் அர்வா சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், போன வாரம் ஃபுல்லா மார்க்கெட் வந்து ரொம்ப இறங்குச்சு, அதுக்கப்புறம் திருப்பியும் ஏறுச்சு, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட், அவர் எல்லா நாட்டுக்கும் பாரபட்சமே இல்லாம வரியை வந்து தாராளமா வா வாரி போட்டிருந்தாரு.
ம் ம்
ஸோ அந்த இதை வந்து ஒரு த்ரீ நைன்டி டேஸ்க்கு நான் வந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம மார்க்கெட் நல்லாவே வந்து ஏறி இருக்கு, அதாவது ஃப்ரைடேல.
ம்
ஸோ இது வந்து இப்போ அவர் இப்படி க திடீர்னு இந்த இதை கம்மி பண்ணியிருக்காரு இல்லையா, வாபஸ் வாங்கியிருக்காரு இல்லையா, நான் ஒரு நைன்டி டேஸ் தள்ளி வைக்கிறேன், இது அப்படியே கண்டினியூ ஆகுமா?
ம்
இதனாலதான் நம்ம மார்க்கெட்லாம் ஸ்டேபிள் இல்லாம போயிட்டு இருக்கா, என்ன காரணம் சார்?
சரி, டெஃபினட்டா மார்க்கெட் வந்து வாலட்டைலா இருக்கிற காரணம் இதுதான் மேடம். ஓகே, ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து ஒன் பை ஒன் வந்துட்டு இருக்கு. ஓகே, நான் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து இன்ஃபேக்ட் போன ஷோல கூட நான் வந்து உங்களுக்கு சொன்னேன்.
ம்
என்ன சொன்னேன்னா, இது வந்து ரொம்ப நாள் இருக்காது, மேபி இன்னும் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் வந்து இது செட்டில் ஆயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு தொண்ணூறு நாள் வந்து தள்ளி போட்டு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி சில நாடுக்கு வந்து அவரு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அது மெயின் காரணம் வந்து யூஎஸ் பாண்டு, அதோட மூவ்மெண்ட், நிறைய விஷயம் இருக்கு இது. ஓகே, ஆனா மெயினான விஷயம் என்னன்னா, யூஎஸ்லயும் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடிலி இப்போ நல்லா நல்லா என்ன இந்தியாவில் வந்து இப்போ சின்ன சின்ன எலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி யூஎஸ்லயும் வந்து எலெக்ஷன்ஸ் வரும்.
ம்
ஓகே, அண்ட் மார்க்கெட் வந்து கீழே போகுது, ஒரு நாள் மேலே போகுது.
ஓகே.
அமெரிக்கா அப்படி தான் போயிட்டு இருக்கு, இந்தியா மட்டும் இல்லை. அமெரிக்கா கூட திடீர்னு கீழே போகுது, திடீர்னு மேலே போகுது, ஒரு நாள் வந்து மூணாயிரம் பாயிண்ட் ஏறுது, ஒரு நாள் ஆயிரம் பாயிண்ட் குறையுது. அந்த மாதிரி இருக்கும்போது இன்வெஸ்டர்ஸ் அங்கே கூட வந்து லாஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அந்த லாஸ் பண்ணதுனால அங்கேயும் வந்து ட்ரம்ப்புக்கு எதிர்ப்புல வந்து நிறைய பேர் நிற்பாங்க, நிறைய பேர் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஆல்ரெடி அங்கே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ போன வாட்டி இதுதான் சொன்னேன் நான். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் அவர் வந்து பண்ண மாட்டாரு. அவருக்கும் தெரியும் ரொம்ப நாள் என்னால் வந்து இது பண்ண முடியாது. ஸோ ஸ்டார்டிங்ல வந்து என்னென்ன இதெல்லாம் வந்து நெகோசியேஷன் டாக்டிக்ஸ். ஓகே, இன்னொரு நாடுகிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணி அவங்கள வந்து நெகோசியேஷன் டேபிள் சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் ரெண்டு எல்லாரும் உட்காந்து அது வந்து டிஸ்கஷன் பண்றதுக்கு வந்து இது வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு pressure tactics.
ம் ம் ம்
Okay, so that எல்லா நாடும் வந்து டிஸ்கஷனுக்கு வந்து ரெடியா இருப்பாங்கன்னு சொல்லி. ஸோ அந்த டிஸ்கஷன் தான் வந்து இப்போ அந்த மாதிரி பண்றதுக்கு தான் இவர் வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் சில நாடுக்கு வந்து நைன்டி டேஸ் தள்ளி போட்டதுக்கு காரணமே இதுதான். சரி, இப்போது நீங்க வந்து வந்து டிஸ்கஷன் பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ இதுல வந்து லாங்கர் டேர்ம்ல வந்து நான் எனக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு வந்து பெரிய ப்ரெஷர் இல்லை எதுவுமே. ஆனால் அஃப்கோர்ஸ் மார்க்கெட் வாலட்டிலிட்டி இருக்குதான் போகுது. அது நான் வந்து முதல்ல நம்ம வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து தான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன ஒரு காரணம் இப்போ இருந்தாலும் மார்க்கெட் இன்னும் volatile இருக்கிற மெயின் காரணம் வந்து சைனா அண்ட் யூஎஸ்ஏ, ட்ரம்ப்பும் ஜிபிங்கும் சைனால வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ ஈகோ பிரச்சனை வந்துச்சு.
ம் ம்.
ஓகே, என்னன்னா ட்ரம்ப் ஒரு நாள் சே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அனௌன்ஸ் பண்ணா சைனா ஒன் டுவெண்ட்டி பர்சன்ட் பண்றான், ட்ரம்ப் ஒன் எயிட்டி பண்ணா சைனா டூ ஹண்ட்ரட் பண்றான்.
ம்.
இந்த இந்த விஷயத்தினால இன்னும் அன்சர்டன்டி வந்து வேர்ல்டு ஓவர் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஓகே, அண்ட் இது வந்து எங்க போய் நிற்கும்னு இது வந்து நம்மளால இப்போ சொல்ல முடியாது. ஆனா ஒன்னே ஒன்று நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ரெண்டு பேர் இவங்க சண்டை போட்டா இது வந்து இந்தியாவுக்கு பெனிஃபிட்டா இருக்குமா? கண்டிப்பா இந்தியாவுக்கு பெனிஃபிட் இருக்கும்.
ம்.
இப்போ சைனாவும் அமெரிக்காவும் ஃபைட் பண்ணா ஓகே, சர்டன் செக்டர் சர்டன் ஏரியால வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவா இருக்கலாம். ஆனா ஓவரால் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா இந்தியாவுக்கு வந்து அது வந்து பெனிஃபிட்டா தான் இருக்க போகுது. ஸோ நீங்க ஃபியூச்சர்ல என்ன எதிர்பார்க்கணும்னா மார்க்கெட் வாலட்டைல தான் இருக்க போகுது. Okay, two thousand twenty five நான் சொன்ன மாதிரி வாலட்டைல தான் இருக்க போகுது. ஆனா இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னா வேல்யூவேஷன் வைஸ் மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுள் லெவல். ஸோ அதனால தான் நம்ம மார்க்கெட் வந்து இனிமேட்டு ரொம்ப கீழே போற மாதிரி எனக்கு வந்து தோணல. ஓகே, எதுக்கு நான் மார்க்கெட் வந்து டெஃபினெட்லி வாலட்டைல இருக்கும்.
ஓகே.
ஆனா சரு சருன்னு முதல்ல இறங்கிச்சு இல்ல கொஞ்ச நாள் முன்னாடி, அந்த மாதிரி இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம். ஆமா.
எதுக்கு மெயின் காரணம் அதுக்கு என்னன்னா ஓவரால் இந்தியன் வேல்யூவேஷன்ஸ் முதல்ல ரொம்ப ஹையா இருந்தது.
ம்.
ஓகே, ஸோ அந்த ஹை வேல்யூவேஷன்ஸ் வந்து இப்போ ஹை வேல்யூவேஷன்ஸ் இல்லை. ஓகே, அண்ட் ஹை வேல்யூவேஷன் இருக்கும்போது மார்க்கெட்டுக்கு வந்து ஏதோ ஒரு சான்ஸ் வேணும். சான்ஸ் இன் the sense ஏதோ ஒரு காரணம் வேணும் கீழே வரத்துக்கு. ஸோ அது வந்து ட்ரம்ப்னு ஒரு காரணம் வந்தது, ஏதாவது ஒரு காரணம் தேவை. ஓகே, ஸோ ட்ரம்ப்னு ஒரு காரணம் வந்தது, அதனால வந்து மார்க்கெட் வந்து கரெக்ஷன் நம்ம வந்து பார்த்தாச்சு. ஆனா இந்த வேல்யூவேஷன்ஸ்ல இன்னைக்கு இருக்கிற வேல்யூவேஷன்ஸ்ல வந்து நம்ம மார்க்கெட் வந்து ரொம்ப பெருசா கீழே போற மாதிரி எனக்கு வந்து தெரியல. வாலட்டைலா இருக்கும், ஆனா ஒரு நாள் அப்பு ஒரு நாள் டவுன் அந்த மாதிரி இருந்து ஒரு ரேஞ்சுக்குள்ள தான் இருக்க போகுது. ஸோ நிறைய பேர் வந்து பத்தொன்பது போயிடும், இருபது போயிடும் அந்த மாதிரி வந்து பயப்படுத்தி இருந்தாங்க, ரைட்? ஆனா இப்போ என்ன ஆக போகுதுன்னா மார்க்கெட் ஒரு ரேஞ்சில் தான் இருக்க போகுது. பெருசா வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசா நெகட்டிவ் எதுவுமே இருக்க போறது இல்லை. ஸோ இது வந்து நீங்க கேட்டீங்கன்னா வாங்குற நேரம் தான்.
ஓகே. Okay sir. So இப்போ இப்போ நீங்க வந்து உங்க கிளைண்ட்ஸுக்கெல்லாம் இப்போ வாங்கிட்டு தான் இருக்கீங்களா இந்த சுச்சுவேஷன்லயும்?
டெஃபினட்டா ஸ்டார்ட் பண்ணியாச்சு மேடம், டெஃபினட்டா ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம் ம். ம்.
எங்கெங்க பணம் இருக்கோ அதை வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடிலி வாங்கிட்டு தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் திங்.
ம்.
செகண்ட் திங், யார் யார்கிட்ட வந்து யார் யார்கிட்ட வந்து பணம் சேஃபான ஃபண்ட்ஸ்ல இருந்ததோ அதை வந்து கொஞ்சம் அக்ரெசிவ்க்கு மாற்ற கூட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம்.
ஓகே, ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, பை எப்படின்னா சேஃபா இருக்கிற நேரம் இப்போ இல்லை.
Okay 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 sir. இப்போ நீங்க வாங்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னீங்கல்ல, நீங்க இப்போ எந்த செக்டார்ல இப்பவும் வந்து வாங்கிட்டு தான் இருக்கேன் இந்த இந்த செக்டார்ல அப்படின்றீங்க.
ஓகே
இப்போ இதுல வாங்குற மாதிரி எ- எந்த செக்டார்ஸ் இருக்குன்றதையும் சொல்லுங்க சார்.
ஓகே, என்னென்ன செக்டர் இருக்குன்னா, சரி, நல்லா பீட் அண்ட் டவுன் செக்டர் இன்னைக்கு வந்து சேஃபான செக்டர் வந்து பேங்கிங் இப்போ கூட.
ம்
ஓகே, நான் முதல்ல கூட சொன்னேன், பேங்கிங் வந்து செக்டர் வந்து சேஃபு, வேல்யூவேஷன்ஸ் வந்து கம்மியாக இருக்கு. ஸோ வந்து பேங்கிங் ரிகவரி ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அது ஃபர்ஸ்ட் திங் சொன்னேன். ஸோ அதே மாதிரி இப்போ கூட எனக்கு தெரிஞ்சு banking is very very good.
ம்
நீங்களே போய் பாருங்க. நான் ரொம்ப ரொம்ப ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக இங்கே வந்து பேச முடியாது. ஓகே, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் டெய்லி மாறுது. ஸோ அந்த ரிஸ்க் நான் எடுக்கல. இருந்தாலும் நீங்களே வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர் ஓவரால் எந்தெந்த பேங்க்ஸ், அந்த டாப் ஃபைவ் பேங்க்ஸ் நீங்கள் பார்க்கலாம், பிஎஸ்சி பேங்க்ஸ் இருந்து பார்க்கலாம். என்னன்னா எல்லாமே பாட்டம்ல இருந்து அப்ல தான் இருக்கு.
ம்
ஓகே, எந்த பாட்டம் போயிருந்ததோ அதுல இருந்து அப்ல தான் இருக்கு. ஸோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு ரேஞ்ச் பவுண்ட்ல பேங்க்ஸ் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, வேல்யூவேஷன் சீப்பா இருக்கு. ஸோ ரிகவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. First thing.
ம்
செகண்ட் செக்டர், இப்போ நிறைய டேரிஃப் போடுவேன்னு சொல்லி சொல்லி தான் என்னன்னா ஃபார்மா செக்டர் வந்து கீழே வந்தது. ஓகே, ஸோ இனிமேன்ட்டு ஃபார்மா செக்டருக்கும் ரிகவரி வர சான்ஸ் நல்லாவே இருக்கு.
ம் ம்
இன்ஃபேக்ட் அகெயின் நீங்க வந்து எந்த ஃபார்மா கம்பெனிஸும் மெயினா வந்து நீங்க என்ன பார்க்கணும்னா சிடிஎம்ஓ பிளேயர்ஸ் பாருங்க. ஓகே, உங்க அட்வைசர் கிட்ட கேளுங்க அந்த அந்த செக்டர்ல என்னென்ன கம்பெனிஸ் இருக்கு.
ம்
ஸோ சிடிஎம்ஓ பிளேயர்ஸ்ல வந்து நீங்க கம்பெனிஸை பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்மா கம்பெனிஸையும் சிடிஎம்ஓ பிளேயர்ஸ் ஸ்பெசிஃபிக்கா அந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் பாட்டம்ல இருந்து ten to fifteen percent recovery already காமிச்சாச்சு. ஓகே, இதுதான் நான் லாஸ்ட் நம்ம பேசும்போது கூட, நான் வெளியூர் போ போறதுக்கு முன்னாடி பேசும்போது கூட இதுதான் சொன்னேன்.
ம் ஓகே
இனிமேட்டு பாட்டம் கம்மி, ரிகவரி ஆகிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. ஓகே, இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு படி மேலே போகும், ஒரு படி கீழே வரும், அந்த மாதிரி.
ஓகே ம்
ஆனா நெட் எஃபெக்ட் வந்து நம்ம படி ஒரு ஏறுவோம், ரெண்டு படி மேலே போயிட்டு ஒரு படி கீழே வந்தா கூட ஒரு படி மேலே ஏறி இருக்கும், ரைட்டா?
ம்
ஸோ முதல் மாதிரி ரெண்டு படி கீழே ஒரு படி மேலே இருக்காது. இப்போ வந்து ரிவர்ஸா இருக்கு. ஸோ ரெண்டு படி மேலே ஏறுவோம், ஒரு படி கீழே ஏறுவோம், நாலு படி மேலே ஏறுவோம், மூணு படி கீழே இறங்குவோம். ஆனா நெட் எஃபெக்ட் வந்து நம்மளோட வந்து பாசிட்டிவ் தான் இருக்க போகுது. ஸோ டெஃபினட்டா நான் புல்லிஷாக தான் இருக்கேன்.
ஓகே ம் ம் ஓகே சார்.
சரி, என்னன்னா
இப்ப நிறைய பேர் என்னன்னா மார்க்கெட் வந்து இப்போ ரொம்ப இறங்கிருச்சு அப்படின்ட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகி ஆஹ் இனிமேல் இது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்றீங்க சார்?
மேடம், மார்க்கெட்ல வந்து மார்க்கெட்ல வந்து மார்க்கெட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாதான் நீங்க வந்து சம்பாதிக்க முடியும்.
ம் ம்
முதல் விஷயம். ஓகே, இது வந்து எப்பயுமே சொல்ற விஷயம். மார்க்கெட் மேல முதல்ல நீங்க நம்பிக்கை வச்சிருக்கணும்.
ம்
மார்க்கெட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நீங்க கண்டிப்பா சம்பாதிக்க மாட்டீங்க.
ம் ம்
மார்க்கெட் எவ்வளவு நல்லா இருந்தாலும் first you have to believe in the market.
okay. ம்
Okay, so இது வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் வந்து மார்க்கெட்ல நிறைய ஆப் எல்லாம் இருக்கு, நீங்களே போயிட்டு ஒரு வீடியோ கேம் மாதிரி வந்து வாங்கலாம் விற்கலாம், அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் பண்றாங்க, ரைட்டா?
ம் ம்
ஸோ அந்த பதினஞ்சு நாள்ல விஷயம் தெரியாம நிறைய பேர் வந்து மாட்டி லாஸ் கூட பண்றாங்க.
ம் ம் ஓகே.
அதுதான் மேட்டர். ஓகே, ஆனா சரி ஒரு அட்வைசர் கிட்ட போயிட்டு ஹெல்ப் எடுக்கணும்னு சொன்னா நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து ரெடியா இல்லை, நானே பண்ணிக்கிறேன் வீடியோ கேம் மாதிரி.
ம் ம்
ஸோ வீடியோ கேம் மாதிரி பண்ணாங்கன்னா வீடியோ கேம் மாதிரி வீடியோ கிராஷ் ஆகிற மாதிரி கூட அது கிராஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. உங்களுக்கே தெரியும், இது வந்து ப்ரூஃப், நான் வந்து புதுசா எதுவும் சொல்ல.
ம் ம்
ஆனா நம்ம சேனல்லே வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி பேசும்போது எத்தனை வாட்டி நான் வார்னிங் கொடுத்துருக்கேன், மார்க்கெட் வந்து கீழே வரணும் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, கீழே வரணும் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, எத்தனை வாட்டி பேசியிருப்போம், ரைட்டா?
ஆமா. ம்
ஸோ அந்த டைம் வந்து நம்ம பேச்ச கேட்டு சில பேர் வந்து கேர்ஃபுல்லா இருந்திருந்தா இன்னைக்கு வந்து இன்னைக்கு சொன்ன மாதிரி மார்க்கெட்டே சரியில்லை, உள்ளே வரக்கூடாது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து வராது.
ம்
ஓகே, இப்போ போன போன ஒரு மாசமா வந்து கண்டிப்பா நீங்க ஸ்லோ ஸ்லோவா இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருங்க, நிக்காதீங்க, வெயிட் பண்ணாதீங்க சொல்லும் போது நிறைய பேர் வந்து இருந்தாலும் வாங்காம இருக்காங்க. டெஃபினெட்லி எனக்கு எனக்கே தெரியும் நிறைய பேர் வந்து வாங்காம இருக்காங்க.
ம்
மார்க்கெட் ரிகவரி ஆகும்போது ஐயோ ஃபுல்லா ரிகவரி ஆயிடுச்சு, நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அந்த ஃபீலிங் வந்து அப்புறமா இருக்க போகுது.
ஓகே.
ஓகே, எனக்கு என்னன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் வந்து மார்க்கெட் டேட்டாவை பார்த்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே,
ம்
நம்ம வந்து பர்சனல் லைஃப்ல வந்து யாரை வேணா சப்போர்ட் பண்ணலாம், யாரை வேணா அப்போஸ் பண்ணலாம். ஆனா மார்க்கெட் மூலம் மூவ்மெண்ட் வந்து காஸ்ட்லியா இருக்கும்போது நம்ம வந்து நேர்மையா காஸ்ட்லியா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து மார்க்கெட்ல வந்து முதலீடு செய்யற நேரத்துல வந்து முதலீடு செய்யுங்கன்னு நேர்மையா வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த பேச்சை வந்து யாரோ கேட்டா டெஃபினட்டா வந்து அவங்க நீங்க சொன்ன மாதிரி மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, பிரச்சனை இதெல்லாம் வந்து கண்டிப்பா அந்த ஃபீலிங் வந்து வராது.
ம் ஓகே சார், ஒரு சூப்பரான அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க இந்த நேரத்தில். ஸோ பார்ப்போம் நம்ம மார்க்கெட்டோட நிலைமையை. நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் வாலட்டாலிட்டி இருக்கும், ஆனால் அதுக்காக ஒரே அடியாக பத்தொம்போது பதினெட்டுன்னா இறங்காதுன்னு சொல்லியிருக்கீங்க.
Correct.
So பொறுத்திருந்து பார்க்கலாம் sir. Thank you sir.
Okay okay madam, fine.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.